ஓம் சாய்ராம். சாயி முன்னர் உங்களது கரங்களை நீட்டுவீர்களேயானால் உடனேயே இரவும் பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன். இவ்வுடம்பால் நான் இங்ஙனமே இருப்பினும் ஏழு கடலுக்கு அப்பால் நீங்கள் செய்வதையும் நான் அறிவேன். இந்த பரந்த உலகின் கண் நீங்கள் விரும்பியபடி எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். நான் உங்களுடனேயே இருக்கிறேன். உங்களது இதயமே எனது இருப்பிடம். நான் உங்களுடனேயே இருக்கிறேன். உங்களது இதயத்திலுள்ளும் அதை போன்ற சக சகல ஜீவராசிகளின் இதயத்திலுள்ளும் இருக்கும் என்னையே எப்பொழுதும் வணங்குவீர்களேயாக. என்னை இங்ஙனமாக அறிபவர் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார். பாபா இதை சொல்கிறாங்கல்ல சாய்ராம், அதை மாதிரி தான் ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பயிற்சியில் நம்ம ஹிருதயத்தில் நம்ம இறைவனை உணர்றதுக்கான தியானம் தான் அது. ரொம்ப எளிதாக இருக்கும், முயன்று பாருங்க.